இந்த உலகத்தில் நாம் சம்பாதிச்ச சொத்து, நம்முடைய மனைவி, மக்கள், இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்பங்களெல்லாம் ஒரு காலத்தில் நம்மளை விட்டு நீங்கி போகும். அப்படி இல்லைன்னாலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே இதெல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய நாள்னு ஒன்று கண்டிப்பாக வரும். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்மாலான உதவியை பிறருக்கு செய்து புண்ணியத்தை சேர்க்கிற வழியை பார்க்கணும். அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, பிறருக்கு இடைஞ்சல் பண்ணி பாவத்தையாவது மூட்டை கட்டாமல் இருக்கணும். சொத்துக்களெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நல்லா சாப்பிட்டு பராமரித்து தொந்தியும் தொப்பையுமா இருக்கிற இந்த உடம்பை நம்மளுதுன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் செத்து போய் இவன் நமக்கு வந்தே தீருவான், இவனுடைய அந்த பருத்து தொந்தி நமக்கு நல்ல விருந்து அப்படின்னு சொல்லி சுடுகாட்டில் நாய், நரிகள், பேய், கழுகு இதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இருப்பது பொய் போவது மெய் என்றெண்ணி நெஞ்சே ஒருத்தருக்கும் தீங்கினை உண்ணாதே, பருத்த தொந்தி நம்மதென்று நாம் இருப்ப நாய் நரிகள் பேய் கழுகு தம்மதென்று தாமிருக்கும் தான் அப்படின்னு பட்டினத்து பிள்ளையார் திரு ஏகம்ப மாலையில அருள் செய்கிறார். நம்மாலான உதவியை பிறருக்கு செய்து நல்ல கதி அடைவோம்.